Tele Bee சேனலுக்காக உங்கள் வாசுதேவன். இந்த பதிவு முழுக்க முழுக்க உங்களுக்கான பதிவு. இதில் வியூவர்ஸ் எண்ணிக்கை ஏற்றுறதுக்கான எந்த ஏமாத்து வேலையும் இல்லை. ஏன்னு கேட்டால் நிறைய தடவை நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை அனுபவிச்சிருப்பீங்க. அதாவது இந்த ஒரு செட்டிங்கை மட்டும் மாற்றுங்க, உங்களுடைய வியூவர்ஸ் எண்ணிக்கை ஏறும், உங்களுக்கு வந்து நிறையா வந்து வியூவர்ஸ் கிடைக்கும், உங்களுக்கு ஈஸியாக மானிட்டைசேஷன் ஆகிடும் அப்படின்னு சொல்லி நிறைய தடவை அதை போட்டு பார்த்துட்டு அதில் வந்து வேறு எந்த விதமான விஷயமும் இல்லாமல் ஏமாந்து போயிருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து அப்படிப்பட்ட வீடியோ கிடையாது. இந்த வீடியோ முழுசாக பார்த்தா உங்களுக்கே அது தெரியும். இப்போ நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆட்டோ டப்பிங் அப்படிங்கிற கண்டென்ட் பார்க்க போகிறோம். இதை வந்து யூடியூப் நமக்காண்டி வடிவமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வந்து அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து அவங்க ரீச் பண்ணிட்டாங்க. கூடிய சீக்கிரம் வந்து இது நம்ம கையில் வந்து நூறு சதவீதம் முழுசாக கிடைக்கும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம முழுசாக இந்த இதில் பார்க்கலாம். இந்த இந்த ஆட்டோ டப்பிங்கிறது வந்து இப்போ நம்மளுடைய சேனல், உங்கள் சேனல் சிறுசாக இருந்தாலும் சரி இல்லை பெருசாக இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம வந்து எனேபிள் பண்ணிட்டோம்னா இதில் வந்து நமக்கு நூறு சதவீதம் உறுதியாக வருமானம் வரலாம், பெறலாம், கிடைக்கும். அதனால் வந்து இந்த இதை எப்படி பண்ணலாம், இதில் எப்படி நமக்கு வருமானம் கிடைக்குங்கிறத பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அதே மாதிரி லைக் பண்ணிக்கிங்க. இந்த ஆட்டோ டப்பிங் வந்து உங்களுடைய சேனல் நான் ஏற்கனவே சொன்னேன், சிறுசாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் நம்மளை மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு போயிடும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆட்டோ டப்பிங் வந்து யூடியூப் நமக்காக உருவாக்கியிருக்காங்க. இது வந்து மிக இது ஒரு மிகச்சிறந்த அம்சமாகும். ஏன்னா இது உலகம் உலகத்தில் உள்ள அனைத்து முக்கிய மொழிகளிலும், அதாவது உங்கள் மொழி, உங்கள் நம்ம மொழி வந்து தமிழ் மொழி இல்லையா, அந்த தமிழ் மொழியிலேருந்து எந்த மொழியில் தேவையோ அந்த மொழியில் அந்த இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து இப்போ சைனாவில் வந்து ஒருத்தர் வந்து நீங்கள் போட்ட கண்டென்ட்டை அவர் லாங்குவேஜில் பார்க்கணுன்னு விரும்புகிறாருன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து அவர் அந்த அவருடைய இதில் போயிட்டு அவர் அந்த யூடியூப் வீடியோவில் போயிட்டு அதுக்கு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதில் போயிட்டு சைனீஸ் லாங்குவேஜ்னு சொன்னால் அது ஆட்டோமேட்டிக்காக டப் பண்ணி உங்கள் லாங்குவேஜ் தமிழில் தான் நீங்கள் பேசி நீங்கள் கொடுத்துருப்பீங்க, அது சைனீஸில் வந்து அவர் அவர் டப் ஆகி அவருக்கு கிடைக்கும். இதே இது வந்து ரஷ்ய மொழின்னு வச்சுங்களேன். ரஷ்ய மொழியில் வந்து ஒருத்தர் வந்து ரஷ்யாக்காரர் ஒருத்தர் பார்க்கணும்னு நினைக்கிறாருன்னா உங்களுடைய சேனலை வந்து அவர் வந்து ரஷ்ய மொழியில் பார்க்க முடியும். அதே மாதிரி இப்போ நம்ம உள்நாட்டிலே வச்சுங்களேன், இப்போ பெங்காலியில் வந்து வெஸ்ட் பெங்காலில் கல்கட்டாவில் ஒருத்தர் வந்து உங்கள் சேனலை பார்க்கணுன்னு விரும்புகிறாரு, உங்கள் கண்டென்ட்டை பார்க்கணுன்னு விரும்புகிறாருன்னா அவர் வந்து அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணார்னா, பெங்காலின்னு போட்டார்னா பெங்கால் பெங்கால மொழியில் வந்து அவருடைய உங்கள் சேனலை வந்து உங்கள் தமிழில் பேசுகிற அந்த சேனலை அவர் பெங்காலில் வந்து பார்க்க முடியும். இதுதான் இதனுடைய சிறப்பு. சரி, இந்த சிறப்புன்னு இதனால் நமக்கு எப்படி நமக்கு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் போடுற கண்டென்ட் வந்து தமிழில் போடுறீங்க, இதுலேயே உங்களுக்கு வந்து நீங்கள் போடுற கண்டென்ட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து வியூஸ் வந்து நிறைய கிடைக்குது இல்லைங்களா? அது மாதிரி வந்து இது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தான் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை உலகத்தில் உள்ள தமிழர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்க பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ நம்மளுடைய கண்டென்ட் வந்து இப்போ நீங்கள் வந்து கண்டென்ட் போடுற கண்டென்ட்டை சம்மந்தமாகவும் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு டுட்டோரியல் கண்டென்ட் போடுறீங்கன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து ஒரு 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 மெக்கானிக்கல் சம்மந்தமாக நீங்கள் ஒன்று போடுறீங்க, இல்லை பெட்ரோகெமிக்கல் சம்மந்தமாக ஒன்று போடுறீங்க, இல்லை யூடியூப் சம்மந்தமாக ஒரு டுட்டோரியல் போடுறீங்க, இல்லை ஏதோ ஒரு டுட்டோரியல் போடுறீங்கன்னு வச்சுங்களேன். அது எல்லாருமே வந்து அது சம்மந்தப்பட்ட எல்லாரும் எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த மொழி பேசுகிறவங்களா இருந்தாலும் அதை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அவங்க அவங்களுக்கு இருக்குது. அவங்க பார்க்குறதுக்கு விரும்புவாங்க. இப்போ பார்க்குறதுக்கு இப்போ வந்து அவங்க வந்து அதை கிளிக் பண்ணாங்கன்னா, இந்த பெட்ரோகெமிக்கல் அப்படின்னு கிளிக் கிளிக் பண்ணாங்கன்னா உங்களோட இதுவும் போய் நிற்கும். ஓ, இது தமிழ் மொழியில் இருக்குது, நம்ம வந்து நம்ம மொழியில் பார்த்து மாற்றிக்கிறலான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஜெர்மனி ஜெர்மன்காரர் ஒருத்தர் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுங்களேன். அவர் ஜெர்மன் லாங்குவேஜை சூஸ் பண்ணி உங்கள் உங்கள் கண்டென்ட்டை தமிழில் போட்ட அந்த கண்டென்ட்டை வந்து அவர் ஜெர்மனில் பார்க்க முடியும். ஒரு ஹிந்திக்காரர் வந்து அவர் ஹிந்தியில் பார்க்க முடியும். ஒரு மராத்தி வந்து அதை மராத்தி மொழியில் பார்க்க முடியும். இப்படி வந்து அப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நா தமிழில் பேசி தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டுமே வந்து வியூஸ் இவ்வளோ வியூஸ் வாங்குறவங்களுக்கு உலகம் முழுக்க பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா ஒரே வீடியோவில் வந்து உங்களுடைய வியூஸ் வந்து பல மடங்கு அதிகமாகிடும். அப்போ நமக்கு வந்து ஈஸியாக வந்து வருமானங்கள் வர ஆரம்பிச்சிடும். அது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இது எப்படி நம்ம வந்து இது எப்படி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஆமாம், நான் வந்து வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்கிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து யூடியூப் வந்து இதை வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. அதாவது இதை வந்து வடிவமைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி தேதிக்கு வந்து இது வந்து ஒரு எட்டு லாங்குவேஜில் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு இருக்குது. அந்த எட்டு லாங்குவேஜ் என்னென்னங்கிறத நான் சொல்கிறேன். இந்த ஸ்க்ரீன்லேயும் தெரியுது பாருங்கள். English to French, English to German, English to Hindi, English to Indonesian, English to Italian, English to Japanese, English to Portuguese, English to Spanish. அதே மாதிரி அந்த மொழிகள்லேருந்து இங்கிலீஷ்க்கு நீங்கள் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. மற்ற மொழிகள் அப்படின்னா, ஆனால் வந்து இது வந்து கூடிய சீக்கிரம் வந்து உலகத்தில் உள்ள அத்தனை முக்கியமான மொழிகளுக்கும் நமக்கு இதில் வந்து ஆப்ஷன் கிடச்சிரும். ஆனால் இன்றைக்கி தேதிக்கு இது போல் தான் இருக்குது. இப்போ வந்து உங்கள் யூடியூப் சேனலை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி இது எப்படி வந்து எனேபிள் பண்ணுறதுங்கிறத வந்து நான் சொல்கிறேன். ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். அதே மாதிரி வந்து உங்கள் யூடியூப் சேனலில் வந்து யூடியூப் ஸ்டூடியோ அப்படின்னு இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து உங்கள் செல்ஃபோனில் பார்க்க முடியாது. கம்ப்யூட்டரில் போயிட்டு யூடியூப் ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணுங்கள். அதில் செட்டிங்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் அப் அப்லோட் டிஃபால்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். அதாவது உங்கள் யூடியூப் ஸ்டூடியோவில் ஓப்பன் பண்ணி அதை செட்டிங்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா அப்லோட் டிஃபால்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அட்வான்ஸ் செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு அது கீழே பார்த்தீங்கன்னா அலோவ் ஆட்டோமேட்டிக் டப்பிங்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸை கிளிக் பண்ணணும். அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மேனுவல் ரிவ்யூ டப் பிஃபோர் பப்ளிஷிங்னு போட்டிருக்கும். அதையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்புறம் வந்து ரெண்டு இருக்கும். ஒன்று வந்து review dubs in all languages இல்லைன்னா ரிவ்யூ டப்ஸ் இன் எக்ஸ்பெரிமெண்டல் லாங்குவேஜஸ்ன்னு இருக்கும். அதில் உங்களுக்கு எது தேவையோ அதை கிளிக் பண்ணிக்கிங்க, அப்புறம் சேவ் பண்ணிக்கிங்க. ஆனால் இது எல்லாருக்கும் தெரியுமானா எல்லாருக்கும் தெரியாது. முதல்ல வந்து நீங்கள் மானிட்டைசேஷனுக்கு வந்து எலிஜிபிளாக இருக்கணும். எலிஜிபிள் ஆனவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த எலிஜிபிளான எல்லாருக்கும் தெரியுமான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. இதில் வந்து ஒரு சிலருக்கு மட்டும் இந்த ஆப்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் வந்து மானிட்டைசேஷன் ஆன அவ்வளோ பேருக்குமே இது வந்து வியூ ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னு கேட்டால் மானிட்டைசேஷனுக்கு அப்புறம் தான் இது தேவை. ஏன்னா மானிட்டைசேஷனுக்கு அப்புறம் தான் வியூஸ் அதிகமாக்கணும். வியூஸ் அதிகமானால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து பேமெண்ட் கிடைக்குங்கிறதுனால மானிட்டைசேஷன் எலிஜிபிள் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் எல்லாமே கிடைக்கும். அது கூடிய சீக்கிரத்தில் மானிட்டைசேஷன் எல்லாருக்குமே அதை வந்து இந்த ஆப்ஷன் தெரிய ஆரம்பிச்சிடும். இதை வந்து இப்போ நோட் பண்ணிக்கிங்க. இதை வந்து யூடியூப் யூடியூப்பில் நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அதாவது வந்து இந்த ஒரு ஆப்ஷன் வந்து நமக்கு வரப்போகுது அப்படிங்கிறது. இதில் வந்து பப்ளிஷ் டப்ஸ்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து உங்கள் யூடியூப் ஸ்டுடியோவில் போயிட்டு கண்டென்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு லாங்குவேஜ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி என்ன லாங்குவேஜ் லிஸ்ட்டு வரும். அந்த லிஸ்ட்டில் வந்து நம்ம வந்து எந்த லாங்குவேஜ் தேவையோ அதை செலக்ட் பண்ணி பப்ளிஷ்ன்னு போட்டோம்னா இப்போ உங்கள் வீடியோ வந்து எந்த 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 லாங்குவேஜ் தேவையோ அந்த லாங்குவேஜுக்கு வந்து அவங்களை மாறி அதுக்கு ஒரு ஒரு சர்டன் டைம் எடுத்துகிட்டு மாறி அவங்களுக்கு வந்து அந்த அந்த இதில் கிடச்சிரும். அப்போ வந்து அவங்க லாங்குவேஜில் உங்கள் வீடியோவை பார்க்க முடியும். ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்பொழுதைக்கு உள்ள குறைபாடுகள் சில குறைபாடுகள் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா வீடியோக்கள் வந்து சரியாக வந்து டப்பிங் ஆக மாட்டேங்குது ஒன்று. ஆனால் ஆகிடும். ஆனால் வந்து அதாவது டப்பிங்னா ஒரு சில ஒரு சில இடத்துல வந்து ஒரு சில ஏற்ற இறக்கங்கள் அந்த மாதிரி இருக்கிறதுனால அது ஒரு சின்ன குறைபாடு இருக்குது. அது போக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம வந்து தமிழ் மொழியில் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு உணர்ச்சியில் பேசுவோம். என்ன அதாவது வந்து சோகம், மகிழ்ச்சி அப்படின்ற பல பல உணர்ச்சிகளில் பேசுவோம் இல்லையா? ஆனால் உணர்ச்சியில் பேசுகிறது வந்து இப்போ வந்து அந்த லாங்குவேஜில் வந்து என்ன எப்படி அதே வந்து உணர்ச்சியில் கிடைச்சா தான் அவங்களுக்கு நல்லா இருக்குங்கிறதுனால நம்ம என்ன உணர்ச்சியில் பேசுகிறோம், நம்ம என்ன தொழிலில் பேசுகிறோங்கிறத வந்து இப்பொழுதுக்கு சரியாக பதிவு செய்ய முடியல. இதையும் வந்து கரெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுவும் வந்து கரெக்ட் ஆகிடும் கூடிய சீக்கிரத்தில். அதே மாதிரி வந்து நம்ம பெயர்கள் வந்து இருக்குது பாருங்கள். இப்போ முகுந்தன் அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து இங்கிலீஷில் வந்து முகுண்டன் அப்படின்னு வாசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, முகுண்டன் அப்படின்னு வாசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி அந்த இதை வந்து சரியான இதில் போகிறதுக்கும் அவங்க வந்து இப்போ வந்து அதை சரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மாதிரி நம்மளுடைய பழமொழிகள்லாம் சொல்கிறோன்னு வச்சுங்களேன், அது வந்து அங்கே எக்ஸாக்டாக போய் சேராது இல்லையா? அதுக்கும் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பழமொழிகளை வந்து அப்படியே அவங்களுக்கு வந்து அதனுடைய அந்த ஃபுல் எக்ஸ்ட்ராக்ட், அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பழமொழியோடைய அனுபவம் அப்படியே அனுபவித்து அவங்களும் அங்கே அதை கேட்குறதுக்காண்டி அந்த விதமான தொழில்நுட்பமும் நடந்துக்கிட்டு இருக்குது. இது போக வந்து இந்த ஏஐ தொழில்நுட்பத்தினால இது வந்து வடிவமைச்சுக்கிட்டு இருக்கிறதுனால வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற தொழில்நுட்பத்தினால வடிவமைச்சுக்கிட்டு இருக்கிறதுனால நிறைய தவறுகள் வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை வந்து எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணிட்டாங்கன்னா, உதாரணத்துக்கு வந்து பிற சொற்கள் வந்து உச்சரிப்பு, பின்னணி ஒலி அப்படி இருக்கு இல்லையா, அது வந்து உண்மை குரலோட ஒப்பிட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பிற மொழிக்கு மாறும்போது அந்த அந்த இப்போ வந்து மெஷின் தானே பேசுது. அப்போ மெஷின் வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த இதில் கொஞ்சம் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதையும் தவிர்க்கிறதுக்கு உண்டான வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு, ஆனால் இந்த அப்டேட் வந்து உங்களுக்கு கை கிடச்சிருச்சுன்னா இது மிக மிக சிறந்த ஒரு அப்டேட்டாக இருக்கும். அதனால வந்து யாருக்கு எங்களுக்கு வியூஸ் அதிகமாக கிடைக்கலையே, நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்குமா அப்படின்லாம் யாருமே நினைக்க வேணாம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும், வருமானம் கிடைக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு உங்களுக்கு மானிட்டைசேஷன் வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு நீங்கள் வந்து கொண்டு வந்துட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் நீங்கள் போடுற கண்டென்ட்டை எல்லாரும் போடுற மாதிரி வந்து எதையோ ஒன்று போட்டால் நமக்கு வந்து கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பிரயோஜனமான கண்டென்ட்டு, தகுதியான கண்டென்ட்டை நீங்கள் வந்து போட்டிங்கன்னா உலகம் முழுக்க பார்த்தாங்கன்னா ஒவ்வொரு வீடியோவிலையுமே வந்து உங்களுக்கு பல லட்சங்கள், ஏன் சில பேருக்கு பல கோடிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து யூடியூப் வந்து இதை வடிவமைச்சிட்டு வர்றாங்க. இந்த இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இது கண்டிப்பாக என்னுடைய ஃபஸ்ட்டு டுட்டோரியல் வீடியோ. அதனால் வந்து இதில் நான் பேசுனதில் சில குறைபாடுகள் இருக்கலாம். அதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் தயவுசெய்து எனக்காண்டி பொருட்படுத்தாமல் இதில் என்ன கண்டென்ட்டு, இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்காங்கிறத மட்டும் பாருங்கள். இது மாதிரி இந்த சேனலில் வந்து இந்த டுட்டோரியல் வீடியோ மட்டும் நான் போடலை. அதனால் வந்து நிறையா நிறையா சம்மந்தம் நிறைய விஷயங்களை போடுறதுக்கு இருக்கேன். அதனால் வந்து நீங்கள் எனக்கு தயவுசெய்து நீங்கள் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, என்ன மாதிரி வீடியோ, என்ன மாதிரி டுட்டோரியல் வீடியோஸோ இல்லை வேறு எந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு தேவைன்னாலும் நீங்கள் தயவுசெய்து கமெண்ட்டில் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க, என்னுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய கமெண்ட் வந்து எனக்கு கண்டிப்பாக என்னுடைய வளர்ச்சியை எனக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல முழு நம்பிக்கையாக இருக்கேன்.